எதிர்பார்க்கிறது ரெண்டே ரெண்டு பெரிய எதிர்பார்ப்புகள். அந்த ரெண்டு நன்மாராயத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். யார் குடும்ப உறவை சேர்ந்து வாழ்கிறார்களோ, யார் குடும்ப உறவை சேர்ந்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரெண்டு விஷயத்தை கொடுப்பான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யார் மன் அஹப்ப, யார் விரும்புகிறார், ஐயுபுசதலு ஃபி ரிஸ்கி, அவருடைய வாழ்வாதாரத்துல பரக்கத் உண்டாகணும்னு நினைச்சால், எங்கட வாழ்வாதாரம் இருக்குதானே, எங்களுக்கு கிடைக்கிறதுல பரக்கத் வரணும், எங்களுக்கு கிடைக்கிற சம்பாத்தியத்துல பரக்கத் வரணும், எங்களுடைய வாழ்க்கையில பரக்கத் வரணும், எங்களோட வாழ்க்கையில நிம்மதி வரணும். பரக்கத்துல பெரிய பரக்கத் எங்களோட வாழ்க்கையில நிம்மதி சகோதரர்களே. அந்த நிம்மதி கிடைக்கணும் என்று யார் விரும்புகிறார்களோ, யாருடைய ஆயுள் நீடிக்கணும் என்று நினைக்கிறார்களோ, ஆயுள் நீடிக்கிறது ரெண்டு அர்த்தங்கள் இமாம்கள் சொல்லுவாங்க இந்த ஹதீஸுக்கு. ஒன்று, ஆயுள் அல்லாஹ் அவருடைய நாட்டப்படி நீடித்து கொடுப்பான். ரெண்டாவது, அவர் நாற்பது வருஷம் வாழ்ந்துட்டு போவாரு, ஆனா அவர் அறுபது வருஷம் வாழ்ந்ததை போல மக்களுக்கு நல்லது செஞ்சிருப்பார். அப்ப இந்த ரெண்டும் யாருக்கு கிடைக்கணும் என்று யார் விரும்புகிறாரோ, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபல் யஸில் ரஹிமா, அவர் குடும்ப உறவை சேர்ந்து வாழட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. குடும்ப உறவை சின்ன சின்ன விடயத்துக்காக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அல் ஹாலா பிமன்சிலத்தில் உம், புகாரில் வரக்கூடிய செய்தி. சின்னம்மா சாட்சி இருக்கிறாங்களே, தாய் இல்லையா, தாயோடு கூட பிறந்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்களே, குறிப்பா சகோதரிகள் தாயோட கூட பிறந்தவங்க, அவங்கள தாயா நினைச்சு பாருங்க. அல் ஹாலா சின்னம்மா பிமன்சிலத்தில் உம், தாயுடைய அந்தஸ்தில் இருக்கிறாள் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு சின்னம்மாவோட பேசல, சின்னம்மான்னு சொல்லுவாங்க, சாட்சின்னு சொல்லுவாங்க, பெரியம்மா பேசுறது இல்லை. அப்ப அதுவும் தாயுடைய அந்தஸ்துல பார்க்கப்பட வேண்டியவர்கள், பெரியம்மா அவங்களும் தாயின் அந்தஸ்துல பார்க்கப்பட வேண்டியவர்கள். நாங்க தாயை இழந்தோம் என்றா தாயினுடைய தாயினுடைய சகோதரிகளுக்கு உபகாரம் செய்வதன் மூலமாக எங்களுடைய குற்றங்கள் தவறுகள் மன்னிக்கப்படும், அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே இந்த விடயங்களை நாம் கவனமாக இருக்க வேண்டும். என்ன ஒரு விடயத்திலையும் பகைத்து கொண்டு பகையை வச்சு கொண்டே இருக்கக்கூடாது. குடும்ப உறவுகளை நாங்க துண்டிப்பது, நாங்க குடும்ப உறவை சேர்ந்து வாழ்றோம் என்றா அர்த்தம் என்ன? குடும்ப உறவை நான் அடிக்கடி போறோம், அவர்களை பார்க்கிறோம், சலாம் சொல்றோம், அவர்களுக்கு துவா செய்றோம், அவர்களுக்கு உதவி செய்றோம், சதக்கா செய்றோம், தர்மங்கள் செய்றோம், எல்லா நிலைகளிலும் அவங்களோட பேசணும், ஒத்துமையா இருக்கிறோம், சேர்ந்து இருக்கிறோம், என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ செஞ்சு கொடுக்கிறோம், விருந்து விருந்துக்கு அழைக்கிறோம். இது குடும்ப உறவு சேர்ந்து வாழ்றது. காண்ற இடங்களை சலாம் சொல்றது, நோய் விசாரிக்க போறது, என்ன பிரச்சனை வந்தாலும் போய் அவங்களுக்காக செஞ்சு கொடுக்கிறது, எல்லா முஸ்லிம்களுக்கும் செய்யணும். குறிப்பா குடும்ப உறவுகள், எங்களுடைய தாய் தந்தை அவர்களோடு பிறந்தவர்கள், குடும்ப உறவுகள் எல்லாருக்குமே எந்த நிலையில எந்த கஷ்டம் வந்தாலும் ஓடோடி போய் செஞ்சு கொடுத்தோம்டா எங்கட வாழ்க்கையில அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான், பரக்கத் இருக்கும், எங்களோட ஆயுள் நீடிக்கும், எங்களுக்கு அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய பரக்கத் கிடைக்கும், வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும். சலாத்தை சொல்லுங்க. அதே மாதிரி அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தர்மங்களை செய்யுங்க. தர்மங்கள் செய்யறா குடும்பத்திலிருந்து ஆரம்பிங்க. ரெண்டு நன்மை, ஒன்று குடும்ப உறவை சேர்ந்த நன்மை, அடுத்தது நீங்க தர்மம் செஞ்ச நன்மை, ரெண்டு கிடைக்கும். அதே மாதிரி அவர்கள நோய்வாய்ப்பட்ட ஓடி போங்க, அவர்களுக்கு உதவி ஒத்தாசை செஞ்சு விடுங்க, அவர்களுக்கு தேவையானதை செஞ்சு விடுங்க. சில பொழுது குடும்ப உறவுகளுக்குள்ள சகர் செய்யறதுக்கு வசதி இல்லாம இருப்பாங்க. அப்ப கறிய என்ன தேவைகளோ அதுல வாங்கி கொடுங்க. இஃப்தார் செய்ய வசதி இல்லாம இருப்பாங்க, அதை வாங்கி கொடுங்க. அதே மாதிரி அவர்களுக்கு பெருனா உடுப்பு இல்லையா, எங்கட பிள்ளைகளுக்கு நாலு எடுப்போமா அஞ்சு எடுக்கிறோமா உடுப்பு, ஒன்னு ரெண்டு நாங்க குறைச்சிட்டு எங்களுடைய சொந்தக்காரர்களுக்கு கொண்டு கொடுங்க. நிறைய சகோதரர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்ன அன்புக்குரிய சகோதரர்களே, குறிப்பிட்ட ஒரு சில காசை கொடுத்துருவாங்க. கொடுத்து போட்டு நாங்க எங்களோட பிள்ளைகள்லாம் நல்ல சந்தோஷமா இருக்கணும். ஏன் நாங்க இதை எதிர்பார்க்கிறோம்டா, என் பிள்ளை, என் குடும்பம், நான், என் மனைவி, என் பிள்ளை இப்படியே வாழ்ந்தோம் என்றா எங்களோட வாழ்க்கை ஒரு சுருக்கமாக தான் இருக்கும் சகோதரர்களே. சந்தோஷம் என்பது அடுத்தவர்களுக்கு கொடுப்பதில் சந்தோஷம் இருக்கிற சகோதரர்களே. கொடுத்து பாருங்க. கொடுத்து ஒரு பிள்ளை உடுப்பு உடுத்தாம அல்லது பெருநாளைக்கு உடுப்பு இல்லாம அல்லது கஷ்டப்படுகிற பொழுது, அன்புக்குரிய சகோதரர்களே, குடும்ப உறவுகள் என்று சொல்கிற பொழுது நாம் எங்களோடு இருக்கிற குடும்ப உறவுகளுக்கு குறிப்பாக இந்த காலங்கள், நோம்புடைய காலம், அதே மாதிரி இந்த பெருநாளை அண்மிக்கிற இந்த காலப்பகுதியில நாங்க எங்கட குடும்ப உறவுகளுக்கு நாங்க ஒரு சில பணத்தோட மட்டும் அதை சுருக்கிடக்கூடாது. நான் என்ன சொல்ல வரேன்னால், காசு கொடுப்பது தர்மம். ஆனால் அந்த தர்மம் என்பது ஒரு விடயம். ரெண்டாவது ஒன்று இருக்கிறது, தர்மத்துக்கு நன்மை கிடைக்கும். ரெண்டாவது ஒரு விஷயம் இருக்கிறது, அஹப்புல் அமால் இலல்லாஹி சுரூருன் துதுகில் அலா முஸ்லிம். அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல் ஒரு முஸ்லிமை சந்தோஷப்படுத்துறேன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க காசு கொடுப்பீங்க, பணம் கொடுப்பீங்க. இப்ப அந்த காசு பணம் என்ன செய்யும்டா, அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் நிச்சயமாக. அதே நேரம் அந்த பிள்ளைகளுக்கு உடுப்பு வாங்கி கொடுத்து அவர்களுக்கு தேவையான விடயங்களை கொடுக்கிற பொழுது அந்த குடும்பம் முழுக்க சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொன்னால் இது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல். இதை நாங்க குடும்ப உறவுகள விஷயத்துல இதை நாம் பேணிக் கொள்ள வேண்டும் அன்புக்குரிய சகோதரர்களே. எனவே குடும்ப உறவுகளோட விஷயத்துல மிக முக்கியமாக நாங்க இந்த ஒரு விடயத்தை, நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க சிலர், நீண்ட காலம் நோயோடு இருப்பாங்க. நாங்க போய் பார்க்காட்டி, குடும்ப உறவுகள் அவங்கள பார்க்காட்டி, குடும்ப உறவுகள் அவங்கள தரிசிக்காட்டி வேற யார் போவாங்க அன்புக்குரிய சகோதரர்களே? நாங்க போய் பார்க்கணும், அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும், நாலு நல்ல விடயங்களை சொல்லணும், அவங்களுக்கு தேவையான விடயங்களை எங்களுக்கு முடியுமான அளவு அவங்களுக்கு நாங்க அதை செஞ்சு கொடுக்கணும் சகோதரர்களே. அன்புக்குரிய சகோதரிகளே, குடும்ப உறவுகள விஷயத்துல ஏன் அல்லாஹ் தஆலா இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறான்னு சொன்னால் நாங்க ஒவ்வொருவரும் இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு பகுதி இருக்கிறது. இப்படி நாம் இருக்கிற பொழுது, குடும்ப உறவுகளை சேர்ந்து வாழ்கிற பொழுது, இப்படி அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிற பொழுது அல்லாஹ்வுடைய புறத்தால நிச்சயமாக எங்களுக்கு அருளும் பரக்கத்தும் நிம்மதியும் கிடைத்து கொண்டே இருக்கும். இது எல்லாருடைய விஷயத்திலும், குடும்பத்தில் இருக்கிற எல்லாருடைய விஷயத்திலும் நாங்கள் மிக கரிசனையோடு இருக்கணும். அடுத்தது முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த குடும்ப உறவை துண்டிக்கிறது. இதுல மிகப்பெரிய எச்சரிக்கை இருக்கிற சகோதரர்களே. குடும்ப உறவை துண்டிப்பவர்களுக்கு அல்லாஹுடைய ரஹ்மத் இருக்காது. அல்லாஹுடைய அல்லாஹு தால தருகிற அல்லாஹுடைய புறத்தால கிடைக்க வேண்டியது அவர்களுக்கு கிடைக்காது, அது துண்டிக்கப்படும். அது மட்டும் இல்லாம நான் ஆரம்பத்துல சொன்ன செய்தி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யதுகுல் ஜன்னத காத்திஉ ரஹீம். குடும்ப உறவை துண்டித்து விட்டார் என்றால் அவர் சொர்க்கம் செல்ல மாட்டார். ஒவ்வொரு திங்கள் வியாழன் கிழமைகள்ல அல்லாஹ் இடத்துல அமல்கள் உயர்த்தப்படும், அல்லாஹ் இடத்துல அமல்கள் உயர்த்தப்படும். குடும்ப உறவை துண்டித்தவர்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படாது.
அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படலைன்னா குடும்ப உறவை துண்டிச்சு வாழ்றாங்க. நான் தொழுகிறேன், இபாதத் செய்கிறேன், ரமலான்ல நோன்பு வைக்கிறேன், கியாமுல் தொழு, ஆனா எந்த சாட்சியோட பேசுறது இல்ல, உம்மம்மாவோட பேசுறது இல்ல, வாப்பாவோட பேசுறது இல்ல, உம்மாவோட பேசுறத தங்கச்சியோட, தாத்தாவோட, தம்பியோட, நானோட பேசுறது இல்லைண்டா நான் கியாமுல் தொழுது என்ன பிரயோசனம்? அமல் ஏற்றுக்கொள்ளப்படணும். அமல் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றால் அமல்கள் உயர்த்தப்படும், ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. எல்லா மனிதனுடைய அமல்கள் உயர்த்தப்படுகிற பொழுது யார் உறவை துண்டிப்பார்களோ அவர்களுடைய அமல் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது, உயர்த்தப்படாது அல்லாஹ்விடத்தில் என்றால் நாம் அமல் செய்வது என்ன பிரயோசனம்? எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, குடும்ப பிளவுகள் பிரச்சனைகளுக்கு அடிப்படையான காரணம் என்ன தெரியுமா? ஈகோ. நான் எவ்வளவு பெரிய ஆள், என்ன மதிக்க இல்லை, இந்த ஒரு இந்த ஒரு விடயம் மோமினிடத்தில் இருக்கவே கூடாது. நிறைய பேர்ட்ட தற்பெருமை, நிறைய பேர்ட்ட பொறாமை, இந்த சைத்தானிய பண்புகள் வந்து குடும்பத்துக்குள்ள விரிசலை ஏற்படுத்தியும். நல்லா பேசி பழகிட்டு இருப்பாங்க குடும்பத்தோட, நெருக்கமான உறவுகள் தான், எல்லாருமே நெருக்கம், மாமி சா சாச்சி சின்னம்மா நல்ல நெருக்கமா இருப்பாங்க. சைத்தான் வந்து பிடிப்பான். எப்படி பிடிப்பான்? இவங்க நல்லா பழகி நல்லா பேசிருப்பாங்க. இவங்க ஏதாவது திடீர்னு ஒரு வாகனம் எடுத்தா, ஏதாவது ஒரு காணி எடுத்தா பேச்சு கொஞ்சம் கொஞ்சம் குறையும். ஏன் குறையும்? ஒன்று, அவங்களோட சைட்ல குறைஞ்சால், எடுத்தவங்களோட சைட்ல குறைஞ்சால் அதுக்கு காரணம் பெருமையா இருக்கும். இங்கால இருக்கிறவங்ககிட்ட குறைஞ்சால் அது பொறாமையா இருக்கும். ரெண்டும் சைத்தான் தான். நாங்க கொஞ்சம் பெருசா போக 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 வளர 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 சின்ன குடும்பத்துல இருக்கிற சின்னவங்களை கணக்கெடுக்கிறது இல்லை, வசதி இல்லாதவங்களை கணக்கெடுக்கிறது இல்லை. நாங்க குடும்பத்துல இருக்கிற கொஞ்சம் நோமலா இருக்கிறவங்களை கணக்கெடுக்கிறனால் இந்த பெருமை இது அழிவை தரும். அல்லது அவங்க நல்லா இருக்கிறது எங்களுக்கு பார்த்துட்டு எங்களால் ஜீரணிக்க இயலாதுன்னா இது பொறாமை, இதுவும் உங்களுக்கு அழிவைத்தான் தரும். பொறாமைப்பட்டா அழிவு உங்களே தான் ஆரம்பிக்கும். எனவே இந்த குடும்ப உறவுல இந்த பொறாமை என்பது பொதுவா ஊர்லயே அது இருக்கக்கூடாது. யாராவது ஒரு நல்ல பிசினஸ் செய்யறாரு, நல்லா இருக்கிறாரு, நல்ல செல்வாக்கோடு இருக்கிறாரு, நல்ல அந்தஸ்தோடு இருக்கிறாருன்னா அதை பார்த்து பொறாமை, காரணமே இல்லை. இவருக்கு அவருக்கும் இடையில எந்த பிரச்சனையும் இருக்காது. அவர் ஒரு வகையில் அவர் நல்லதுதான் செஞ்சுட்டு இருப்பார், ஆனா பொறாமை. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பொறாமை இருக்கிறதே மிகப்பெரிய நஞ்சு சகோதரர்களே, உங்களை அது அழித்து விடும், அது அழித்து விடும். அந்த அந்த குணம் வந்துருச்சுன்னு சொன்னா குடும்ப உறவுகள்ல அது விரிசலை ஏற்படும். பெருமை, பொறாமை, இது ரெண்டும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி எல்லா விஷயத்திலும் என்ன முதன்மைப்படுத்தணும்னு நினைப்பாங்க குடும்பத்துல, அதுவும் இருக்கக்கூடாது. எல்லா இடத்துலையுமே நீங்க கல்யாணத்துக்கு முதலாவது எங்களுக்கு தான் சொல்லணும், அல்லது எங்களுக்கு தான் இந்த நிகழ்ச்சியை சொல்லணும், எல்லாத்துக்கும் எங்களை முதன்மைப்படுத்தணும். நீங்க ரெண்டாவது என்கிட்ட வந்தா நாங்க வரமாட்டோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு கல்யாணம் முடிச்சுட்டு பள்ளிக்கு வராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அடையாளத்தை பார்த்துட்டு கேட்டாங்க, நீங்க கல்யாணம் முடிச்சிட்டீங்களான்னு. ரசூலுல்லாஹ்க்கே தெரியாது, ரசூலுல்லாஹ்க்கே தெரியாது. அப்ப ரசூலா என்ன சொல்லிக்கிறோம், எனக்கு தெரியாம கல்யாணம் முடிச்சிருக்கீங்களா, இது கூட இந்த பள்ளிக்கே வரக்கூடாதுன்னுவாங்க இந்த காலத்துல இருந்தால். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் பாதுகாக்கணும். ரசூலா சொன்னாங்க, அவுலி வலோ பிஷாத் அப்படின்னா நீங்க ஒரு ஆட்டை கொண்டாவது சரி வலிமையாவா கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. இதுதான் சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இந்த உலகத்துக்கு எல்லாருக்கும் ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டவங்க கூட எதிர்பார்க்க இல்லை.
நீ என்ன என்ன கூப்பிடணும். நிறைய பிரச்சனைகள் மனக்கவலைகள் வாரதுக்கு அடிப்படை காரணத்துல ஒண்ணுதான் இந்த எதிர்பார்ப்பு, தேவையில்லாத எதிர்பார்ப்பு. என்ன என்ன மதிக்கணும், என்ன கண்ணியப்படுத்தணும், என்ன முதலாவது கூப்பிடணும். நீங்க அப்படியே ஒரு சர்வ சாதாரணமா வாழ்ந்து பாருங்க, நிம்மதியா வாழலாம். இது குடும்ப உறவுல வந்துருச்சுன்னு சொன்னால் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் குறை. இப்ப ரெண்டாவது போற வழியில முதலாவது ஒரு வீடிக்கு, ரெண்டாவது அவங்களோட வீடிக்கு போற வழியில சொல்லிட்டு போவோமே அப்படின்னா, எந்த தம்பிக்கு சொல்லிக்கிறீங்க ஃபர்ஸ்ட்டுக்கு, எனக்கு ரெண்டாவது சொல்லிக்கிறீங்க, நானா நான் நானா எவ்வளவு பெரிய ஆள், எனக்கு தான் நீங்க முதலாவது சொல்லணும். போற வழியில அவருக்கு சொன்னது முதலாவது, போற வழியில சொல்லிடுவோமே அப்படின்ட்டு, அதுக்கப்புறம் மூணு நாலு வீட்டுக்கு போயிட்டு வரும்போது ராவாயிரும், திரும்பி வர கஷ்டம் அப்படின்னு சொன்னாலும், ஏன் சைத்தான், நான் எவ்வளவு பெரிய ஆள், எனக்கு தான் நீங்க முதலா சொல்லணும், நான் குடும்பத்துல மூத்தாள், எனக்கு தான் முதலா சொல்லணும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த விடயங்களால குடும்பத்துல பிரிவு வந்துடக்கூடாது. இது வந்து விட்டால் குடும்ப வாழ்க்கையில இந்த மாதிரியான விடயங்கள் ஏற்பட்டு விட்டால் நாங்க தெளிவாக புரிந்து கொள்ளணும். அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களோட வாழ்க்கையில பரக்கத்து இல்லாமல் ஆகிவிடும். மத்தவங்க எப்படி இருந்தா எங்களுக்கு பிரச்சனை இல்லை, மத்தவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்க எப்படி போறாங்க, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்க ஏழுமானவங்க நாங்க போகணும். ஈமான உணர்ந்தவங்க, ஈமானோட வாழ்றவங்க நாங்க போகணும். அன்புக்குரிய சகோதரர்களே, கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த சின்ன பிள்ளைகளுடைய உள்ளத்திலையும் சில தாய்மார்கள் நஞ்ச விதைக்கிற மாதிரி விதைச்சிருவாங்க. அவங்க இவங்க ஏதாவது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னுக்கு காணி பிரச்சனை இருக்கும், அல்லது ஏதாவது ஒரு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருக்கும். சொந்த நானாவும் தம்பியும் பேச மாட்டாங்க. முப்பது வருஷமா நானாவும் தம்பியும் பேசுறது இல்லை. நம்ம கண் கூட பாக்குறோமா இல்லையா? சின்ன பிரச்சனை, சின்ன சின்ன பிரச்சனைக்கு அப்படி நீங்க நானாவும் தம்பியும் பேசாம உறவை துண்டிச்சு நீங்க மௌத்தா போனீங்கண்டா, லா யதுகுல் ஜன்னா, ரசூலுல்லாஹ் சொன்னதான் சொல்றேன் நான், நீங்க சொர்க்கம் செல்ல முடியாது, உங்களோட துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. எதுக்காக நீங்க பாய்ச்சீங்க? இந்த அற்ப துனியாவுக்காக, அற்ப நிலத்துக்காக. நீங்க மௌத்தான உங்களை கொண்டு ஆறடி அதுவும் இல்ல, அதுக்குள்ள கொண்டு அடக்கிட்டு வந்துருவாங்க, அதுதான் உங்களுக்கு சொந்தம். இதற்காகத்தானே சண்டை பிடிச்சீங்க. அல்ஹாக்கு முத்தகாசுர் ஹத்தா சுர்துமுல் மகாபிர். தேடி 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 கபரை சந்திக்கிற வரைக்கும் இதே நிலைதான். அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த நிலைக்கு நாங்கள் ஆளாகிவிடக் கூடாது. ஏன் இப்ப முப்பது நாற்பது வருஷமா சொந்த நானாவும் தம்பி பேசுறது இல்ல, ஐம்பது அறுபது வயசு. இப்ப உம்மாவும் அதே நிலைதான், வாப்பாவும் அதே நிலைதான். இப்ப உம்மாவும் வாப்பாவும் சேர்ந்து பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுப்பாங்க, அவரோட பிள்ளைகளோட எந்த பேச்சும் பேசக்கூடாது, பரம்பரை பகை. அவரோட அவரோட சாச்சாட முகத்தை பார்க்கவும் கூடாது. எப்படி இந்த பிள்ளைகளை நாசமாக்குறது? அன்புக்குரிய சொல்ல எப்படி மனசு வருது இப்படி சொல்றதுக்கு? அந்த அவரோட முகத்தையும் பார்க்க கூடாது, அந்த குடும்பத்தோட எந்த தொடர்பும் இல்லை, பேசவே கூடாது. அப்ப நீங்க தான் அல்லாட அருளை நீங்க பெற்றுக்கொள்ள இல்ல, உங்களோட பிள்ளை பிஞ்சு பிள்ளைகளையும் அல்லாட அருளை இருந்து தூரமாக்கணுமா? அல்லாட லானத்தை பெறதுக்கு வழிவகுக்கணுமா? தாய் தந்தையர்கள் இதுல கவனமாயிருங்க. குடும்ப உறவுகள் நாங்க பிரச்சனைப்பட்டாலும் சேர்ந்து விட வேண்டும் சகோதரர்களே. நாங்க எதற்காக நாங்க நினைச்சிட்டு இருப்போம், நாங்க பிரச்சனை பட்டுட்டோம், சரி இன்னும் கொஞ்ச நாள்ல சேருவோம், இன்னும் கொஞ்ச நாள்ல சேருவோம். அன்புக்குரிய சகோதரர்களை எப்படி நினைச்சிட்டு இருப்பீங்க? திடீரென்று நீங்க ஒரு ஊர்ல இருப்பீங்க, நீங்க கொழும்புல இருப்பீங்க, தியார்ல இருப்பீங்க. சரி இந்த நோன்புக்கு போய் சந்திப்போம், இந்த பெருநாளைக்கு சந்திப்போம் நினைச்சிட்டு இருப்பீங்க. திடீரென்று வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் வரும், இன்னார் இன்னாருடைய மகள் இன்னாருடைய மகள் இவர் மூத்தாகி விட்டார். நம்ம நினைப்போம் அப்பதான் நாங்க இந்த பெருநாளைக்கு சந்திக்க இருந்தோமே, அஞ்சு நாளைக்கு முன்னுக்கு மூத்தாயிட்டாங்களே. அன்புக்குரிய சகோதரர்களே, பகையோடு மரணித்தால் எப்படி அல்லாஹ் அருளை பெற்றுக்கொள்றது? பகையோட மரணிச்சால் எப்படி அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்றுக்கொள்றது? அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் மிக கவனமாக இருக்கணும். குடும்ப உறவை பகைத்து கொண்டு நாம் அல்லாஹ்வை சந்திக்க முடியாது. சந்திக்க முடியாதுன்னா நல்ல முறையில் அல்லாஹ்வோட திருப்தியோடு அவனை சந்திக்க முடியாது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த விடயத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். கடைசியாக ஒரு விடயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். மிக கவலைக்குரிய விஷயம் என்னென்றால் இந்த பரம்பரை பகை, சின்ன சின்ன விஷயங்களுக்கு பகை, இதை விட்டுடுங்க சகோதரர்களே. இது அற்ப துனியா. இந்த உலகத்துல எதையுமே நிரந்தரமா நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க. இன்றைக்கோ நாளைக்கோ அடுத்த ரமலான் கிடைக்குமோ கிடைக்காது, எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது சகோதரர்களே. சில போல இந்த பெருநாள் கிடைக்குமான்னு தெரியாது, யாருக்கு என்ன வருது இப்ப ஒண்ணும் தெரியாது. திடீர்னு ஹார்ட் அட்டாக் மூத்தா போறாங்க. ஆனா அவர் அவரோட பேசல, இவரோட பேசல. ஆனா ஊர்ல சொல்லுவாங்க அவர் நல்ல மனுஷர். ஆனா போய் கேட்டா தம்பியோட பேசுற இல்ல, தாத்தாவோட பேசுற இல்ல, பல வருட பகை. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய எச்சரிக்கையோடு வயதோடு நாங்க கபருக்குள்ள போறோம்னா என்ன நிலை இது? அன்புக்குரிய சகோதரர்களே, மிக கவனமாக இருக்கணும். எனவே எங்களுடைய உள்ளத்துல அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், எனவே என்னுடைய உள்ளத்திலே இருக்கிற பெருமை, பொறாமை, வஞ்சகம், குரோதம் இதை தூக்கி எறிஞ்சிட்டு நான் இன்று இப்பொழுது இந்த உரை முடிந்த உடனே நான் யாரோடு பகைத்துக் கொண்டேனோ அவர்களோடு நான் சேர்த்து விடுகிறேன் என்றால் அல்லாஹ்விடத்திலே இருந்து எதெல்லாம் என்னை கட்டாக இருந்ததோ அதெல்லாம் கிடைக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்ப பாத்தீங்கன்னா கரண்ட் போச்சு, முழு லைட்டும் ஆஃப் ஆச்சு. இப்ப எப்படி இருட்டுக்குள்ள இருந்தோம்? இது போன்றுதான் குடும்ப உறவை துண்டிக்கிற பொழுது அல்லாட புறத்துல வார பரக்கத்தும் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. நாங்க வேற எங்கேயோ தேடிட்டு இருக்கிறோம், ஆனால் அல்லாட அருள் எங்களுக்கு கிடைக்காம இருக்கிறது காரணமே இந்த குடும்ப உறவுகளை துண்டிக்கிற சகோதரர்களே. இப்ப வெளிச்சமா இருக்கும் குடும்ப உறவை சேர்ந்து பாருங்க, உள்ளத்திலே இருக்கிற பகை நீங்க இப்படி ஒரு வெளிச்சமான வாழ்க்கை வரும். அன்புக்குரிய சகோதரர்களே, இருட்டுக்குள்ள நாங்க இருக்கிறோம், ஆனா நாங்க பெருமையா நினைச்சிட்டு இருக்கிறோம், நான் எவ்வளவு பெரிய ரோசக்காரன். இல்லை சகோதரர்களே, சில இடங்கள்ல சில இடங்கள்ல சொந்த தாத்தாவும் தங்கச்சியும் என்ன செய்வாங்கண்டா, வீட்டுல இருக்கும் பொழுது சொந்த தாத்தா தங்கச்சி, நான் அடிக்கடி சொல்ற விஷயம் தான், சொல்லப்பட வேண்டிய விஷயம், சொந்த நானா தம்பி, இவங்க என்ன செய்வாங்க, குறிப்பிட்ட காலம் தாத்தா தங்கச்சி அவ்வளவு அன்பா இருப்பாங்க, பாசமா இருப்பாங்க, நேசமா இருப்பாங்க. தாத்தா தங்கச்சி சாப்பிடுறேன்டா ஒரே கோப்பையில தான் சாப்பிடுவாங்க, பக்கத்துல தான் படுப்பாங்க. அவள் இல்லாம இவ இல்ல, இவ இல்லாம அவள் இல்ல. நானா தம்பி அப்படித்தான் அப்படித்தான் இருப்பாங்க. கொஞ்சம் வயசாகி திருமணமான பிறகு இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இவளுக்கு ஒரு புள்ள கிடைக்கும், அவளுக்கு ஒரு புள்ள கிடைக்கும். இந்த புள்ள ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடும். அப்புறம் இவர கணவன் வருவார், அவர கணவன் வருவார், ரெண்டு பேருக்கும் மத்தியில சண்டை. இவருடைய கணவனுக்காக இந்த பிள்ளை இந்த தங்கச்சி பேசுவாள், நான் அதாவது தாத்தாவுடைய கணவனுக்காக தாத்தா பேசுவாள், ரெண்டு பேருக்கு மத்தியில சண்டை. இருபத்தஞ்சு வருஷமா உன்ட முகத்தை பார்க்காம எனக்கு தூக்கமே வராதுன்னு சொன்னவங்க, உன்னை உன்னை பார்க்காம எனக்கு தூக்கமே வராதுன்னு சொன்ன சொந்த தாத்தா தங்கச்சியும், ஒரே கோப்பையில ஒன்னா சாப்பிட்ட சொந்த தாத்தா தங்கச்சியும் இருபது வருஷமா பத்து வருஷமா பகை. எதற்காக? சின்ன பிள்ளைகளுக்காக, சின்ன குடும்பத்துல சின்ன பிரச்சனைக்காக, சின்ன காணி பிரச்சனைக்காக. வாப்பா உனக்கு கொஞ்சம் கூட தந்துட்டார், எனக்கு குறைய தந்துட்டார், வாப்பாவோடையும் பேசுறதில்லை உன்னோடையும் பேசுறதில்லை. அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படி வாழ்ந்தால் எப்படி எங்களுடைய வாழ்க்கை? இப்படியே நாங்க போனா நாங்க நினைச்சிட்டு இருக்கிறோம் நாங்க சந்தோஷமா வாழ்றோம்டா, அல்லாஹ்வோட அருளை பெறுறோம்னு நினைச்சிட்டு இருக்கோமா? நாளை மறுமையில சொர்க்கம் கிடைக்கும் நினைக்கிறோமா? இல்லை சகோதரர்களே, நாங்க இதை இந்த கசப்புக்களை எல்லாம் தூ தூக்கி எறிஞ்சிட்டு அல்லாஹ்வுக்காக நாங்க ஒன்று சேரணும். என்னுடைய உறவுகளை நான் சேரணும். சேர்ந்து வாழ்கிற பொழுது அல்லாஹ் என்னை சேர்ந்து வாழ்வான், அல்லாஹ் எனக்கு அருள் செய்வான், அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய பரக்கத் கிடைக்கும், வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும், அதே மாதிரி என்னுடைய ஆயுள்ல பரக்கத் கிடைக்கும். இந்த எல்லா பரக்கத்தையும் நான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய அதாபிலிருந்து, அல்லாஹ்வுடைய லானத்திலிருந்து, அல்லாஹ்வுடைய கோப பார்வையிலிருந்து, அவருடைய எச்சரிக்கையிலிருந்து நாம் தப்பிக்கொள்ள முடியும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் எங்களுடைய பொறாமை, வஞ்சகம், குரோதம் போன்ற இந்த உள நோய்களை தூக்கி எறிந்து அல்லாஹுக்காக ஒன்று சேர்ந்து குடும்ப உறவுகளை சேர்ந்து சுவனம் செல்லக்கூடிய சுவனத்தினுடைய அந்த உயர்ந்த அந்த அந்தஸ்திலே அல்லாஹ்வுடைய தூதரோடு, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு குடும்பமாக நாங்கள் எங்கள் குடும்பத்தோடு ஒன்றாக சொர்க்கத்திலே இருக்கிற அந்த நல்ல பேரை, நல்ல பாக்கியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம்ம எல்லோரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.